ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு மதியம் லஞ்சுக்கு Paruppu குழம்பு வைக்க போகிறாங்க. pasi Paruppu வச்சு Paruppu குழம்பு வைக்க போகிறேன். எந்த ஊரில் ஃபேமஸுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காய்கறி எதுவும் இல்லாத நேரத்தில் வெங்காயம் தக்காளி இருந்தால் போதுங்க. சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே Paruppu குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Paruppu குழம்பு செய்யறதுக்கு ஒரு டம்ளர் Paruppu எடுத்துருக்காங்க. இதை வறுத்து எடுத்துக்கலாம். சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன். இதுவே அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. ஒரு டம்ளர் pasi பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல பொன் நிறமாகறதுலையும் வறுத்துக்கோங்க. அப்படின்னா Paruppu வந்து நல்ல மணமாக இருக்கும். இது எது நீங்கள் துவரம் பருப்புலேயும் பண்ணலாம். துவரம் Paruppu வந்து நீங்கள் வறுக்காண்டாம், அப்படியே கழுவியாக வைக்கலாங்க. pasi Paruppu அதனால் கொஞ்சம் வறுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் மணமாக இருக்கும், பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். வறுத்த சட்டிலே நம்ம தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும், சூப்பராக கிடைக்கும் நமக்கு.
ப்ரெஷர் குக்கரில் வந்து Paruppu ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதை போட்டுக்கலாங்க. முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. முங்குற அளவுக்கு தண்ணி வச்சாச்சு. இதில் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். அப்புறமா பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு தக்காளி, பெரிய தக்காளிங்க, நல்ல பழுத்த பழமாக போட்டிருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை. அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. pasi பயிர் வந்து சீக்கிரம் அவிஞ்சிரும், அதனால் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு விசில் விடட்டும். இப்போ Paruppu வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி போட்டுக்க, நீங்கள் துருவி வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயங்க. அப்புறமா ஒரு மூணு பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் சீரகங்க ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள். தேங்காய் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கணும். அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும் Paruppu குழம்பு வந்து.
Paruppu ஒரு விசில் அடிச்சிருச்சுங்க. ஒரு விசில் அடிக்கட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்கிடலாம். தேங்காவும் அரைச்சி எடுத்தாச்சு. ப்ரெஷர் குக்கரில் ஏர் இறங்கிருச்சுங்க. சூப்பராக அவிஞ்சிருச்சு. இந்த மாதிரி மலர்ந்து வரணுங்க. Paruppu வந்து மலர்ந்து வந்துட்டுனா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரேசாக மசிச்சு விட்டுக்கோங்க. ஈரமத்தை இல்லாட்டா ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதுங்க. ரொம்ப மசிஞ்சாக்கா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. இந்த அளவுக்கு மசிச்சுட்டு நம்ம இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சங்க. உப்பு போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ கொதிக்க விட்டுக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சாச்சு. நல்லா கொதிக்கட்டும். நம்ம தாளசம் பண்ணிக்கலாம். Paruppu குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. தாளசம் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. தாளசம் பண்ணதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் கடுகுங்க, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம். எல்லாம் நல்லா பொரிய விட்டு நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிடணும். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை தழைங்க, ரெண்டு மூணு வரமிளகாங்க எல்லாம் போட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகா போட்டுக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சுட்டு போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. அப்புறம் அவிச்சு வச்ச கொதிக்க வச்ச பருப்பை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான Paruppu குழம்பு ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அருமையான Paruppu குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிக்க விட்டாச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. மேலே கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு எடுத்தோம்னா சூப்பரான Paruppu குழம்பு ரெடிங்க. லாஸ்ட்டு அப்படியே கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு.
எம்மி எம்மி Paruppu Kulambu ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. Paruppu குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைங்கங்க. சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்கும். கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.